வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் குழந்தை பாக்கியத்தை கணிப்பதற்கு நாலு கிரகங்களை மட்டும் அடிப்படையாக வைத்து எப்படி கணக்கிட வேண்டும், கிரகங்களை அடிப்படையாக வைத்து அதனுடைய காரகத்துவத்தை மட்டும் வைத்துக்கொண்டு கணக்கிடுகின்ற இந்த முறைக்கு பிருகு நந்தி நாடி முறை என்று பெயர். இதற்கு லக்கணமோ ஸ்தானங்களோ அதனுடைய அதிபதிகளோ தேவையே இல்லை. கிரகங்களை மட்டும் மையமாக வச்சு எப்படி குழந்தை பாக்கியத்தை கணக்கிட வேண்டும், அதுதான் இன்னைக்கு வகுப்பு. இந்த வகுப்பினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியம் தள்ளி போகின்ற தம்பதியர், ஒரு நாலு வருஷம் ஆயிடுச்சு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னால், இதுக்கப்புறம் நமக்கு குழந்தை பாக்கியம் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற யோசனைகள் நிறைய தம்பதிகளுக்குள் இருக்குது. அப்படிப்பட்ட தம்பதிகள் யாராவது இந்த வகுப்பை பார்த்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வாழ்நாளில் குழந்தை பாக்கியம் என்பது உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, ஆனால் அதை தாமதத்தை தருகின்ற அமைப்பு இருக்கா, அப்போது தாமதமாக நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை தரும். அப்படிங்கிறதுனால இந்த வகுப்பில் ஜோதிட அடிப்படைகள் தெரியாதவர்களும் கிரகங்களை மையமாக வைத்து எப்படி குழந்தை பாக்கியத்தை கணக்கிட வேண்டும், அதுதான் இன்னைக்கு வகுப்பு. இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா யாருக்காவது குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட இந்த வகுப்பில் இருக்கக்கூடிய முறைகள் குழந்தை பாக்கியம் இருக்குது, இல்லை அதற்கு ஏதாவது மருத்துவ சிகிச்சை தேவைப்படுகின்ற அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அந்த முறைகளை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. சப்த ரிஷிகளில் ஒருவரான பிருகு முனிவர் எழுதியது பிருகு சம்கிருதா. இந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்ட விதிகளில் அடிப்படையாக வைத்துதான் இந்த பிருகு நந்தி நாடி முறை. ஜோதிடத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றவர் பிருகு முனிவர் தான். அவருடைய ஜோதிட விதிகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நாலு கிரகங்களை மையமாக வைத்து எப்படி குழந்தை பாக்கியத்தை கணக்கு செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். இதற்கு நாலு கிரகங்கள் மட்டும்தான் தேவை. நவ கிரகங்களில் அந்த நாலு கிரகங்கள் சூரியன், சந்திரன், சுக்கிரன், குரு. இந்த நாலு கிரகங்களை மட்டும் ராசி கட்டத்தில் மையமாக வச்சு எப்படி குழந்தை பாக்கியத்தை பார்க்க போகிறோம். சூரியன் அப்படின்னு சொன்னால் உயிரணுவை குறிக்கின்ற கிரகம், சந்திரன் தாய்மையை குறிக்கக்கூடிய கிரகம், சுக்கிரன் மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம், குரு புத்திரகாரகன். இந்த நாலு கிரகங்களுடைய காரகத்துவத்தை மையமாக வைத்துதான் இன்னைக்கு நம்ம குழந்தை பாக்கியத்தை கணக்கு செய்ய போறோம்.
ராசி கட்டத்துல இந்த நாலு கிரகங்களையும் நம்ம பார்க்கணும், எந்த இடத்துல இருக்குன்னு. இந்த கிரகங்கள் நிற்கக்கூடிய ராசிக்கு அடுத்த ராசி இரண்டாவது வீடு. அந்த இரண்டாவது வீட்டுல நட்பு கிரகங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதற்கு அடுத்தபடியாக இந்த நாலு கிரகங்கள் நிற்கக்கூடிய ராசிக்கு ஐந்தாவது இடத்தில் நட்பு கிரகங்கள் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நட்பு கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் மிக எளிதாக கிடைக்கும். இதுதான் வந்து முதல் விதி. இந்த நாலு கிரகங்களுக்கு இரண்டாவது வீடு அப்படின்னு சொன்னா புதிய உறுப்பினர்கள் யாராவது சேருவாங்களா, வருகின்றார்களா அப்படின்னு பார்க்கறது தான் இரண்டாம் இடம். எப்படி லக்கணத்திற்கு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானமோ அதே மாதிரி இந்த நாலு கிரகங்கள் நிற்கக்கூடிய ராசிக்கு அடுத்த வீடு இரண்டாவது வீடு. இந்த கிரகங்களுக்கு ஒரு குடும்ப உறுப்பினர்கள் வரவழைக்கக்கூடிய ஆற்றல் இருக்கான்னு பார்க்கக்கூடிய ஸ்தானம். இந்த நாலு கிரகங்களுக்கு இரண்டு மற்றும் ஐந்தாவது இடத்தில் நட்பு கிரகங்கள் இருந்தால் தடையில்லாத குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கும். ஒருவேளை இந்த இரண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தில் பகை கிரகம் இருந்தால் தடை தரக்கூடிய அமைப்பு ஜாதகத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த கணிப்பு தெரிவதற்கு நட்பு கிரகங்கள் என்ன, ஒரு கிரகத்தினுடைய பகை கிரகங்கள் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். அதற்கு ஏற்கனவே நான் வந்து ஜோதிட வகுப்புல நட்பு கிரகங்கள் பகை கிரகங்கள்லாம் போட்டிருக்கேன். ஆனாலும் பார்க்கறதுக்கு நேரம் இருக்கா இல்லை நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல, அதனால் நான் எழுதி வச்சிருக்கேன், மீண்டும் காட்டுறேன் பாருங்க. நான் வந்து இந்த நாலு கிரகங்களுக்கு மட்டும் மீண்டும் எழுதி வச்சிருக்கேன் பாருங்க. சூரியனுக்கு நட்பு கிரகங்கள் அப்படின்னு சொன்னா சந்திரன், செவ்வாய், குரு. பகை கிரகம் என்பது சுக்கிரன், சனி, ராகு, கேது. சமமான கிரகம் சூரியனுக்கு சமமான கிரகம் புதன். அடுத்தபடியாக சந்திரன். சந்திரனுக்கு நட்பு கிரகங்கள் வந்து ரெண்டே ரெண்டு கிரகம்தான், ஒன்று சூரியன், மற்றொன்று புதன். பகை கிரகம் ராகு, கேது. சமமான கிரகம் என்பது செவ்வாய், குரு, சுக்கிரன் மற்றும் சனி. சுக்கிரனுடைய நட்பு கிரகம் என்பது புதன், சனி, ராகு, கேது. இந்த நாலு கிரகங்களும் சுக்கிரனுக்கு நட்பு கிரகங்கள். பகை கிரகம் என்பது சூரியனும் சந்திரனும் சுக்கிரனுக்கு பகை கிரகம். அப்ப சமமான கிரகம் என்பது செவ்வாயும் குருவும்.
குருவிற்கு நட்பு கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சந்திரன். பகை கிரகம் என்பது புதன், சுக்கிரன். சமமான கிரகம் சனி, ராகு, கேது. இந்த நாலு கிரகங்களுக்கும் நட்பு, பகை மற்றும் சம கிரகங்கள் என்னன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நட்பு கிரகங்கள் மாதிரி தான் சம கிரகங்களையும் நம்ம எடுத்துக்கணும். அதனால சூரியனோ இல்லை இந்த நாலு கிரகத்துல எந்த கிரகத்திற்கு இரண்டு மற்றும் ஐந்தாவது ஸ்தானத்துல நட்பு மற்றும் சமமான கிரகங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா தாமதம் இல்லாத குழந்தை பாக்கியம் என்பது அந்த ஜாதகருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ராசி கட்டத்துல நான் சூரியனை மட்டும் மையமாக வச்சு எப்படி பார்க்கலான்ற விதியை உங்களுக்கு சொல்லித்தர போறேன். சூரியன் இருக்கக்கூடியது ரிஷப வீடு. இந்த வீட்டில் சூரியன் வந்து ஆட்சியா, உச்சமா, நட்பா, பகையா இந்த மாதிரி எந்த கணிப்புகளுமே நமக்கு தேவை கிடையாது. சூரியன் நிற்கக்கூடிய வீட்டிற்கு இரண்டாவது ராசி, அதாவது புதிய உறுப்பினர்கள் வரக்கூடிய இடம் வந்து ரெண்டாவது வீடு. அதனால சூரியன் இருக்கக்கூடிய வீட்டிற்கு இரண்டாவது ராசியில என்ன கிரகம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இரண்டாவது வீட்டுல குரு இருக்காரு. அதே மாதிரி சூரியன் நின்ற வீட்டிற்கு ஐந்தாவது ஸ்தானம் கன்னி வீடு. இந்த கன்னி வீட்டில் சந்திரன் இருக்கு. அப்படின்னா சூரியனுக்கு நட்பு கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலையில இந்த ஜாதகத்துல இருக்கு அப்படிங்கிறதுனால குழந்தை பிறப்பு என்பது இந்த ஜாதகரை பொறுத்தவரையில் தடையில்லாத ஒரு அமைப்பு. அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது எளிதாக கிடைக்கும். தாமதம் என்ற அமைப்பு இந்த ஜாதகருக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இப்போ சூரியனுக்கு இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், இந்த ரெண்டு இடத்துலையுமே எந்த கிரகங்களுமே இல்லை அப்படின்னு சொன்னா எப்படி கணிக்கலாம்? சூரியனுக்கு இரண்டாம் இடம் இந்த மிதுன வீடு. மிதுன வீட்டிற்கு திரிகோணத்தை பார்க்கணும். திரிகோணம் என்பது ஒன்று அஞ்சு ஒன்பது. இந்த ஒன்று அப்படிங்கிறது தான் மிதுனம். இப்போ இந்த இரண்டாவது வீட்டிற்கு திரிகோணமாக அஞ்சு ஒன்பது இந்த இரண்டு இடங்களில் எந்த கிரகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்படி பார்க்கின்ற பொழுதுதான் குழந்தை பாக்கியம் இவங்களுக்கு தடை இல்லாம கிடைக்குமான்றத பார்க்கணும். இதிலும் நீங்க என்ன கிரகங்களை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு நட்பு கிரகங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் பார்க்கணும். ஒருவேளை இந்த இடத்துல சுக்கிரன் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கலாம். சுக்கிரன் என்பது சூரியனுக்கு பகை கிரகமாக செயல்படும். இரண்டாவது வீட்டிற்கு இது ஐந்தாவது ஸ்தானம். இரண்டுக்கு திரிகோணமாக இந்த இடம் வரும். அடுத்தது இந்த இரண்டு இடங்களில் பகை கிரகங்கள் இருந்தால் அவங்களுக்கு குழந்தை பிறப்பு என்பது தாமதத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கணும். இப்ப சூரியனுக்கு இரண்டாவது ராசியில் எந்த கிரகங்கள் இல்லை, ஆனா இரண்டாம் இடத்திற்கு திரிகோணத்தில் நட்பு கிரகங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தாமதம் இல்லாம சீக்கிரமா கிடைச்சிரும் அப்படிங்கிற விதியை நம்ம எடுத்துக்கணும். இப்போ எப்படி நம்ம சூரியனுக்கு இந்த விதிகளை நம்ம பொருத்தி பார்த்தோமோ அதே மாதிரி இந்த நாலு கிரகங்களுக்கும் இதே விதிகளை நம்ம பொருத்தி பார்க்கணும். ஒரு ஆண் ஜாதகராக இருக்காரு அப்படின்னு சொன்னா அவருடைய ஜாதகத்துல சூரியன், சுக்கிரன், குரு இந்த மூன்று கிரகங்களை மட்டும் நீங்க இதே மாதிரி இரண்டு ஐந்தாவது இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கு, நட்பு கிரகமா பகை கிரகமான்னு சொல்லி இந்த மூன்று கிரகங்களுக்கும் அடிப்படையாக வச்சு பாருங்க. பெண் ஜாதகி அப்படின்னு சொன்னா சுக்கிரனும் சந்திரனும் மட்டும் நீங்க மையமாக வைத்து இரண்டு ஐந்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்கு, இல்ல நட்பு கிரகமா பகை கிரகமான்னு பார்க்கணும். இப்படி நீங்க பார்க்கின்ற பொழுது அதிகப்படியான பகை கிரகங்கள் இந்த கிரகங்களுக்கு ரெண்டு அஞ்சுல வரும் அப்படின்னு சொன்னா குழந்தை பிறப்பு தாமதமாக இருக்கா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும். ஒருவேளை நட்பு கிரகங்கள் இருக்கா அப்படின்னு சொன்னா உங்களுடைய கோச்சாரத்திலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாவிலும் ஏற்படுகின்ற மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கா அப்படின்னு சொன்னா சீக்கிரமா குழந்தை பிறந்துரும் அப்படிங்கிற விதி உங்களுக்கு செயல்படும். இப்ப கால தாமதத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பை நம்ம பார்த்த உடனே தெரிஞ்சுக்கக்கூடிய பிருகு நந்தியில் இருக்கக்கூடிய ஒரு விதியை பார்க்க போறோம். சுக்கிரனுடன் சனி சேர்ந்து இருக்கிறது, அதே மாதிரி சுக்கிரனுடன் சூரியன் சேர்ந்து நிற்கக்கூடிய ஒரு ராசி கட்டத்துல சேர்ந்து இருக்கா அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு குழந்தை பிறப்பு என்பது தாமதமாக கிடைக்கும். அது எந்த டிகிரிக்குள்ள இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஒண்ணுல இருந்து ஆறு டிகிரிக்குள்ள சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்ல சுக்கிரனுடன் சனியும் இந்த ஒன்னிலிருந்து ஆறு டிகிரிக்குள்ள சேர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா குழந்தை பிறப்பு தாமதமாகத்தான் அவங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரனுடன் சனி, சுக்கிரனுடன் சூரியன் இந்த இரண்டு கிரகங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய ராசி கட்டம் வந்து ஆண்களுக்கு தான் பார்க்கணும் இந்த விதியை. பெண்களை பொறுத்தவரையில் சுக்கிரனுடன் கேது சேர்ந்து எந்த டிகிரியில இருந்தாலும் அவங்களுக்கு முறையற்ற மாதவிடாய் பிரச்சனை என்பது ஏற்படும். அதே மாதிரி சில பெண்களுக்கு பொய் கர்ப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குழந்தை உண்டானாலும் அந்த குழந்தைக்கு இதய துடிப்பு என்பது இருக்காது. சிலருக்கு டியூபல் பிரெக்னன்சி என்று சொல்லப்படுகின்ற அபாயகரமான ஒரு குழந்தை வயிற்றில் வளரக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். அதாவது கர்ப்பப்பைக்குள்ளே குழந்தை வந்து தங்காம அந்த டியூப்ல, அந்த கரு குழாயில வந்து குழந்தை வளரக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். அது சுக்கிரனுடன் கேது சேர்ந்து இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த நிலை என்பது ஏற்படும்.
கால புருஷனை பொறுத்தவரையில் எட்டாவது வீடு விருச்சிக வீடு. இது வந்து ஒரு மர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல விருச்சிகத்துல நீச கிரகம் என்பது சந்திரனை குறிக்கும். யாருக்கெல்லாம் சந்திரன் நீசமாக்கி இந்த பெண் கிரகத்துடன் கேது சேர்ந்து நிற்கிறது, அதாவது நீச கிரகத்துடன் கேது சேர்ந்து நின்றாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஒரு பெண் கிரகம் இருந்து அதனுடன் கேது சேர்ந்து நிற்கக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய பெண்களுக்கு முறையற்ற மாதவிடாய் பிரச்சனை என்பது ஏற்பட்டு குழந்தை பாக்கியம் என்பது தாமதமாக அவங்களுக்கு கிடைக்கும். பிருகு நந்தி நாடி முறையில் மிக எளிமையான குழந்தை பாக்கியத்தில் தடையை கணிக்கக்கூடிய ஒரு விதியை பார்க்க போகிறோம். ஆண் ஜாதகர் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய ராசி கட்டத்தில் ஆண் கிரகங்கள் பெண் ராசியில் அதிகமாக இருக்கா அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தடையாக இருக்கும். பெண் ஜாதகி அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய ராசி கட்டத்தில் பெண் கிரகங்கள் ஆண் ராசியில தான் போய் உட்கார்ந்துருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது தாமதமாக தடையாக இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம். இதற்கு ஆண் கிரகங்கள் பெண் கிரகங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் பனிரெண்டு ராசிகளில் எந்த ராசிகள் பெண் ராசிகள் ஆண் ராசிகள் இந்த விதிகள் தெரிஞ்சாலே ஈஸியாக நீங்கள் இந்த விதியை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி தெரிலனா கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆண் கிரகங்கள் அப்படிங்கிறது சூரியன், செவ்வாய், குரு. பெண் கிரகங்கள் சுக்கிரன், சந்திரன், ராகு. மற்ற மூணு கிரகங்கள், அதாவது இந்த புதன், சனி, கேது மூணு கிரகங்களும் அலி கிரகங்கள் என்ற அடிப்படையில் தான் வரும். அப்படிங்கிறதுனால நீங்கள் பார்க்க வேண்டியது ஆண் கிரகங்கள், பெண் கிரகங்கள். அதே மாதிரி பன்னிரெண்டு ராசிகளில் எதெல்லாம் ஆண் ராசிகள் அப்படின்னு சொல்லி நான் எழுதியிருக்கேன். மே ஆண் ராசிகள் மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, மகரம். இந்த ஆறு ராசிகள் ஆண் ராசிகள். மீதி இருக்கக்கூடிய ராசிகள் பெண் ராசிகள். அதனால் நீங்கள் பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிற எளிமையான விதி இது. ஆண் கிரகங்கள் பெண் ராசியில் இருக்கா, பெண் கிரகங்கள் ஆண் ராசியில் இருக்கா, இது யாருடைய ஜாதகம், ஆண் ஜாதகமா பெண் ஜாதகமா, இந்த விதிகளை நீங்கள் எளிமையாக பார்த்த உடனே இந்த பிருகுநந்தி நாடி முறையில் தடை இருக்கு இல்லை குழந்தை பாக்கியத்தில் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க முடியும். அடுத்த ஒரு முக்கியமான விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாலு கிரகங்களுக்கும் ஐந்து மற்றும் இரண்டாம் இடத்தில் கேது வந்து நிற்பது தடையை தரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த நாலு கிரகங்கள் சூரியன், சந்திரன், சுக்கிரன், குரு, இந்த நாலு கிரகங்களுக்கும் ஐந்தாம் இடத்திலோ அல்லது இரண்டாம் இடத்தில் கேது வந்து இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு குழந்தை பிறப்பு என்பது தடையாக இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
இந்த விதியை கணவன் மனைவி இரண்டு பேருக்குமே நீங்க பார்க்கணும். இப்போ கணவருக்கு மட்டும்தான் தடையை தரக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்னு சொன்னா மனைவிக்கு அந்த மாதிரி தடைகள் இல்லை அப்படிங்கிறது இருந்தா அவங்களுக்கு சீக்கிரமா குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் தாமதமாகுது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இல்லை ரெண்டு பேருக்குமே இந்த விதிகள் ஒத்து போது, கேது வந்து அமர்ந்திருக்கு, இந்த நாலு கிரகங்கள்ல அஞ்சு ரெண்டாம் இடத்துல கேது வந்து இருக்கா அப்படின்னு சொன்னா பலமான தடையாக இருக்கு அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கணும். அப்படிப்பட்ட அமைப்பு இருக்கக்கூடிய தம்பதிகள் ஒரு மருத்துவரை நாடி என்ன சிகிச்சை முறைகள் உங்களுக்கு பொருந்துவதாக இருக்குமோ அதை எடுத்தீங்க அப்படின்னு சொன்னாதான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த கேது நிற்கக்கூடிய தடை அமைப்பு இருக்கிறவங்களுக்கான ஒரு விதியாகும். கேது அப்படிங்கிறது தடையை மட்டும் காட்டுகின்ற ஒரு கிரகம் கிடையாது. கேது வந்து மருத்துவத்தையும் காட்டுகின்ற ஒரு கிரகம். இந்த மருத்துவ முறைகளை நாடினால் அவங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற விதியும் நீங்க எடுத்துக்கணும். மனசுல நம்பிக்கையை தளர விடாம மருத்துவ சிகிச்சைகள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமா குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமா எங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பிருகு நந்தி நாடி முறையில சொல்லப்பட்டிருக்கின்ற விதி என்னன்னு இப்ப பார்க்க போறீங்க. புத்திர பாக்கியம் கண்டிப்பா இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த நாலு கிரகங்களுக்கும் பதினொன்றில் ஒரு நட்பு கிரகம் இருக்கா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா புத்திர பாக்கியம் என்பது உண்டு. இந்த நாலு கிரகங்களுக்கும் பதினோராம் இடத்துல இப்ப ஆண்களை பொறுத்தவரையில எந்த கிரகங்களை பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஆண்களுக்கு சூரியனை பார்க்கணும், சூரியனுக்கு அடுத்ததாக சுக்கிரன், குரு. இந்த மூணு கிரகங்களுக்கு பதினோராம் இடத்துல ஒரு நட்பு கிரகம் இருக்கா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அந்த ஜாதகருக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். பெண்களுக்கு சுக்கிரனும் சந்திரனை மட்டும்தான் பார்க்கணும். இந்த இரண்டு கிரகங்களுக்கு பதினோராவது ஸ்தானத்துல ஒரு நட்பு கிரகம் இருக்கா அப்படின்னு சொன்னா நிச்சயமா குழந்தை பாக்கியம் அவங்களுக்கு இருக்கு, கவலைப்பட வேண்டாம், கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிற தெளிவா அவங்க பெற்றலாம். இப்ப நான் சொல்ல போற இந்த விதி வந்து நான் அனுபவ ரீதியாக பல ஜாதகங்களை பார்த்தப்போ அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கான்னு பார்த்தப்போ நான் இந்த பலனை நான் கண்டுபிடிச்சேன். கண்டுபிடிச்சேன்னு சொல்றதை விட த தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லலாம். சுக்கிரன் நிற்கக்கூடிய வீட்டிலேருந்து பதினோராவது ஸ்தானத்துல ஒரு கிரகம் இருக்கணும். அது வந்து நட்பு கிரகமா இல்லை பகை கிரகமான்னு கூட நீங்க பார்க்க வேண்டாம். ஒரு கிரகம் இருக்கா அப்படின்னு சொன்னா நிச்சயமா ஒரு குழந்தை பாக்கியம் உண்டு. சுக்கிரனுக்கு நட்பு கிரகம் வந்து பதினோராம் இடத்துல வந்து இருக்கா அப்படின்னு சொன்னா கொஞ்சம் சீக்கிரமா குழந்தை பாக்கியம் இருக்கு. சுக்கிரனுக்கு பகை தரக்கூடிய கிரகம் வந்து பதினோராம் இடத்துல இருந்தாலும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கு. ஆனா கொஞ்சம் தாமதமாகத்தான் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கிறது. இப்ப சுக்கிரனுக்கு எது வந்து நட்பு கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன், சனி, ராகு, கேது. இந்த நாலு கிரகத்துல ஏதாவது ஒரு கிரகம் வந்து இருந்தாலும் குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமா இருக்கு அவங்களுக்கு. கேது வந்து தடையை தரக்கூடிய அமைப்பு என்றாலும் சுக்கிரனுக்கு அது பகை இல்லாத நட்பு கிரகம் என்பதால் குழந்தை பாக்கியத்தை தருகிறது. ஆனால் கொஞ்சம் பிரச்சனைகளை தரலாம். மற்றபடி இந்த பகை கிரகமான சூரியனும் சந்திரனும் சுக்கிரனுக்கு பதினோராம் இடத்துல வந்து இருக்கிறப்போ குழந்தை பாக்கியம் இருக்கிறது. ஆனால் அது தாமதத்தை தந்து சில ஆண்டுகள் கழித்து தான் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கக்கூடிய சூழல் இருக்கு. ஆக மொத்தம் இந்த சுக்கிரனுக்கு பதினோராம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தாலே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிற விதியை நீங்க எடுத்துக்கணும். இப்ப நீங்க பார்த்த விதிகள் அனைத்துமே பிருகுநந்தி நாடி முறையில் சொல்லப்பட்டிருக்கின்ற புத்திர பாக்கியத்தை கணிக்கக்கூடிய முக்கியமான விதிகள். நிறைய விதிகள் இருக்கலாம், ஆனாலும் எல்லா விதிகளையும் போட்டு நம்ம குழப்பிக்கிறத விட மிக தெளிவாக சில விதிகளை மட்டும் நம்ம எப்படி பார்த்த உடனே தெரிஞ்சுக்க முடியும், எந்த கிரகங்களை அடிப்படையாக வச்சு பார்த்தா இந்த குழந்தை பாக்கியத்தை கணிக்கலாம், ஆண்களுக்கு எந்த கிரகங்கள் பெண்களுக்கு எந்த கிரகங்களை மட்டும் பார்த்தா போதுன்ற விதிகளை நான் இன்னைக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். குழந்தை பாக்கியம் தாமதமாக இருக்கக்கூடிய தம்பதியர் உங்களுக்கு அது தடை தரக்கூடிய அமைப்பு இருக்கா, இல்லை அது தாமதமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் நல்ல பல விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.